அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று TNPSC வந்துட்டுங்க குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான செகண்ட் ஃபேஸ்க்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருக்கீங்க. மொத்தமாக இருக்கிற போஸ்ட்ல வந்துட்டு ஃபில் ஆகாத வேகன்சிஸ் 47 வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆகாம இருக்கு. அந்த 47 என்ன வேகன்சிஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Special branch assistant in intelligence wing of commissioner of police, அடுத்தது வந்து எஸ்பிசிஐடி, ரெண்டுமே இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் போலீஸ். இதுல வந்து 47 போஸ்ட் வந்து ஃபில் ஆகாம இருக்குதுங்க. அதுக்கு வந்துட்டு இப்போ second phase of oral test call பண்ணியிருக்காங்க. 102 பேரை வந்து அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இன்டர்வியூ எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், கிளியரா கொடுத்துருக்காங்க. Oral test will be held on March 5th. எந்த ரேஷியோவில் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:2 இருந்து 1:3 இந்த ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. மார்ச் 5ஆம் தேதி இன்டர்வியூ நடக்க போகுது. ஒரே நாள் இன்டர்வியூ முடிச்சிருவாங்க. ஆல்மோஸ்ட் 10 போர்டுங்க, 10-11 போர்டு ஒரே நாள், ஒரு நாள் கூட ஃபுல் டே கூட அதிகம் தான். ஆல்மோஸ்ட் ஒரு 3 o'clock வந்து வைண்ட் அப் பண்ணிடுவாங்க, முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு தென் ரெண்டே நாள் இடைவெளியில 6th and 7th 8th அன்னைக்கு வந்து கவுன்சிலிங்க்கு அவங்கள கூப்பிடுறாங்க. அந்த செகண்ட் ஃபேஸ் இன்டர்வியூக்கு அட்டன் பண்றாங்க இல்லைங்களா, 102 பேர்த்த இன்டர்வியூக்காக கால் பண்றாங்க. அந்த அன்னைக்கே வந்து அந்த கவுன்சிலிங்ல ஆல்மோஸ்ட் அந்த 47 வேகன்சிஸும் ஃபில் ஆயிடும். இதுல தேர்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்கான வாய்ப்பு ஆல்மோஸ்ட் நில், இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமும் அவங்க டைம் ப்ரொலாங் பண்ண மாட்டாங்க, டைமை காலம் கடத்த மாட்டாங்க. அப்படியும் சில வேகன்சிஸ் மைட் பி அது சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கும். அப்படி சில போஸ்ட் வந்து ஃபில் ஆகலைன்னா கூட அதை வந்துட்டு பேக்லாக் வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்த நானூட்டிக்கு கால் பண்ணிடுவாங்க. அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துட்டு இப்போ பெரும்பாலான குரூப் 2 தேர்வர்கள் அவளோட காத்துட்டு இருக்கிறது வந்துட்டு இந்த ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வந்திருக்கிறவங்க, அதாவது நானூட்டி போஸ்ட்டுக்கு வந்திருக்கிறவங்க. ஸோ அதுக்கான வேலைக்கு இப்பயே போய்கிட்டு இருக்கு. தென் தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, இதுல முடிஞ்சிடும். இது ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது வந்து என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போஸ்ட்டுக்கு வந்து சேலரி நல்ல போஸ்ட்டுங்க, நல்ல சேலரிங்க. உங்களுக்கு சேலரி வந்து பாத்தீங்கன்னா லெவல் 18 கேட்டகரியில வருது. அதாவது இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்டுக்கான சேலரி வந்துட்டு sub registrar, assistant inspector of labour, junior employment officer, probationary officer, இந்த சம்பளங்களுக்கு இணையான சம்பளம் இந்த போஸ்ட். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த post, highly confidential work involve ஆகக்கூடிய ஒர்க் நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு பணி.
தென் இதுக்கு சேலரி வந்து பாத்தீங்கன்னா ஈவன் முனிசிபல் கமிஷனரோட, அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரோட, then senior inspector cooperative societies இதை விட எல்எஃப் ஆடிட்டோட அதிகம். In fact senior inspector of cooperative societies, HRNC audit, then LF audit, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேலரி லெவல் பாத்தீங்கன்னா லெவல் 12 தான். இது வந்து லெவல் 18. நீங்க லெவல் 12ல என்டர் ஆயிட்டு லெவல் 18க்கு போகணும்னா குறைஞ்சது 6-7 வருஷம் நீங்க காத்திருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட இம்பார்ட்டண்டான போஸ்ட் தான் வந்துட்டு ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற அந்த பதவி. ஆனா வந்து அது ஏன் ஃபில் ஆகல, அதனோட ஒர்க் நேச்சர் என்ன, தென் அதுல ப்ரொமோஷன் அடுத்தடுத்து என்னென்ன வரும், அதனுடைய பிளேஸ் ஆஃப் ஒர்க் எங்க இருக்கும், சென்னையில மட்டும்தான் இருக்குமா அல்லது நம்ம ஓன் டிஸ்ட்ரிக்டே கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு தனியா நான் ஒரு வீடியோ கொடுக்குறாங்க. தென் இதுல வந்துட்டு ஜஸ்ட் இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து இந்த 47 வேகன்சிஸை ஃபில் பண்றதுக்காக கூப்பிட்டுருக்கிறவங்க எல்லாத்தையுமே எங்கிருந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் 8, 2022 ரிசல்ட் போட்டப்போ ஃபர்ஸ்ட் லிஸ்ட் விட்டாங்க இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல விட்டவங்க இருந்து மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க. செகண்ட் லிஸ்ட்ல விட்டவங்கள அவங்க கன்சிடர் பண்ணல. ஸோ கன்சிடர் பண்ணல அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அவங்க செகண்ட் லிஸ்ட்ல வந்தவங்க வந்துட்டு எதுவும் பயப்பட தேவையில்லை. தென் நீங்க வந்து சோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு ரீச் ஆயிருந்தீங்கன்னா எந்தெந்த பதவிகளுக்கு சோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு நீங்க எலிஜிபிளோ அதுக்கு நீங்க உங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஸோ அதை நீங்க கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நேற்று ப்ரெஸ் ரிலீஸ்லயே TNPSC தெளிவா சொல்லியிருக்கு. பாத்தீங்கன்னா அதனோட பேஜ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 3ல பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, கமிஷன் ஷல் not responsible. என்ன, எதுக்கு நாங்க ரெஸ்பான்சிபிள் ஆக மாட்டோம்? உங்களுக்கு கம்யூனிகேஷன் வந்து சேரல, எனக்கு மெயில் வரல, எனக்கு எஸ்எம்எஸ் வரல அப்படிங்கிற மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் நீங்க ரைஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கு நாங்க பொறுப்பாக மாட்டோம். நாங்க உங்களுக்கு இந்த விஷயத்த, இந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூ நடக்கக்கூடிய இந்த விஷயத்த, அதுக்கு நீங்க தேர்வாயிருக்கிறீங்கிற அந்த விஷயத்த உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமா தான் தெரியப்படுத்துவோம், மெயில் மூலமா தான் தெரியப்படுத்துவோம். ஸோ மெயில் ஐடி உங்களுக்கு ஓவர்ஃப்ளோ ஆயிருந்தாலோ அல்லது எஸ்எம்எஸ், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் போன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த ப்ரொமோ எஸ்எம்எஸ் எல்லாம் இன்பாக்ஸ் நிறைய ஆக்குபை பண்ணி தென் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா இந்த ரியல் ஆர்கானிக் மெசேஜ் ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்கு வரும்போது வராம கூட போயிடும். ஸோ ப்ளீஸ் குரூப் 2 எழுதின கேண்டிடேட்ஸ் நீங்க இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருக்கணும். என்ன தெளிவா இருக்கணும்னா, ஒண்ணு உங்க மெயில் ஐடி, உங்க மெயில் ஐடியில் இருக்கக்கூடிய promotion mails, spam mails, then trash இருக்கக்கூடிய மெயில்ஸ், தயவு செஞ்சு இதெல்லாம் டெலிட் பண்ணி மெமரி ஃபேஸை எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீ பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃப்ரீ பண்ணி வைங்க. தென் உங்க மொபைல்ல அன்னெசரியா இந்த வாட்ஸ்அப் போட்டோஸ், தென் அன்னெசரியா மொபைலுக்கு வந்திருக்கிற மெசேஜஸ், ஓகேங்களா, வாட்ஸ்அப் மெசேஜ் வேற, மொபைல் மெசேஜ் வேற, SMS வேற. ஓகே, அதுல நிறைய ப்ரொமோஸ். நீங்க என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டு அதே சமயத்துல டெலிட்டும் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இன்பாக்ஸுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மெமரி கெப்பாசிட்டி வந்து ஓவர்ஃப்ளோ ஆச்சுனாலும் TNPSC அனுப்பக்கூடிய முக்கியமான வைட்டல் மெசேஜ் உங்களை வந்து ரீச் ஆகிறதுக்கு தவறிடலாம். ஸோ அப்போ இப்படி எதா இருந்தாலும், எந்த டெக்னிக்கல் ரீசனா இருந்தாலும் எங்களை நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு அவன் தெளிவா சொல்லிட்டானுங்க. அவன் அவனுடைய ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கான். ஸோ நம்ம தான் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ மெயில்ல அன்னெசரி ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணிக்கிற மெயில்ஸ் எல்லாம் தூக்குங்க. தென் உங்க மொபைல்ல SMS folder இருக்கு இல்லைங்களா, அதுல இன்பாக்ஸ் ஃபோல்டர்ல இருக்கக்கூடிய ப்ரொமோ SMS தேவையில்லாம வச்சிருக்காதீங்க, தூக்கிடுங்க, எல்லாத்தையும் தூக்கிடுங்க. அது ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணிட்டு ஃபர்தரா இன்கமிங் மெசேஜ் வர்றதை தடை செய்ய நேரிடலாம். அதனால TNPSC உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ற ஒரு விஷயம் உங்களை ரீச் ஆகாம போகலாம். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இன்றைய சுச்சுவேஷன்ல இன் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வந்த அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட தொடர்புல இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம ஒரு செய்திக்காக ஒரு தகவலுக்காக இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஏன் TNPSC நம்மளுக்கு டைரக்டா கம்யூனிகேட் பண்ணும் பொழுது நம்ம ஏன் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? அதுக்காக சொல்றேன், அதை பார்த்துக்குங்க. தென் இதுல வந்துட்டுங்க, இந்த நேற்று கொடுத்த அந்த அறிவிப்புல நிறைய விஷயங்கள் தெளிவா கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்னு பாத்தீங்கன்னா, அந்த செகண்ட் ஃபேஸ் இன்டர்வியூக்கான மெமோ ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா, செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸோட ரோல் நம்பர் போட்டு ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கண்டிஷனுக்கு மேல கொடுத்துருக்கான், 10 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு மேல கொடுத்துருக்கான். எல்லாமே வைட்டலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த second phase of oral test வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி வந்துட்டு உங்களுக்கு மெயில் அண்ட் மெசேஜ் மூலமா தான் நாங்கள் தெரியப்படுத்துவோம். தென் இங்க பதிவேற்றம் செய்த சான்றிதழ்கள்ல ஏதோ ஒரு சான்றிதழ் வந்து டிஃபெக்டிவா இருந்தாலோ, அல்லது அந்த சான்றிதழ்கள் ஏதாவது தவறு இருந்தாலோ, அல்லது அந்த சான்றிதழ்கள்ல வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ் ஒரிஜினல் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீங்க சமர்ப்பித்த செய்திக்கும் தகவலுக்கும் இதுல இருந்தாலோ உங்க கேண்டிடேட்ஸ் நாங்க சம்மர்ல ரிஜெக்ட் பண்ணிடுவோம், எந்த விதமான இதையும் என்டர்டெயின் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வாங்கணுமோ எல்லாம் வாங்கிருங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. அவன் அந்த ஃபார்மேட்டே தெளிவாக கொடுத்துருக்கான், அதுக்கான QR கோடையும் கொடுத்துருக்கான், பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, Persons claiming to possess equivalence of prescribed education qualification. இங்க பாருங்க, பிரிஸ்கிரைப்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேற, ப்ரிஃபரன்ஷியல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேற. ப்ரிஃபரன்ஷியல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல சர்டிபிகேட்ல ஏதாவது இஷ்யூ இருந்தா கூட they may adjust, they may forgo. But essential education qualification சர்டிபிகேட்ஸ்ல ஏதாவது இஷ்யூ அப்படின்னா உங்களுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் அவங்க தரமாட்டாங்க. குறிப்பா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன பண்ணுன்னா, சில யூனிவர்சிட்டிஸ் கொடுக்கக்கூடிய டிகிரியை வந்துட்டு ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இது அதுக்குன்னே ஒரு ஈக்குவலன்ஸ் கமிட்டினே ஒன்று போடுவாங்க. 1.5 year 2 இயர்ஸ்க்கு ஒரு தடவை வந்துட்டு ஈக்குவலன்ஸ் கமிட்டி அப்படின்னே வந்துட்டு உயர்கல்வித்துறையில அதை கன்ஸ்டிடியூட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய யூனிவர்சிட்டிஸ் கொடுக்கக்கூடிய பட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்ட படிப்பு அரசு பணிகளுக்கு தகுதி பட்ட படிப்பாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களை யாராவது அந்த டிகிரி நீங்கள் படித்திருந்தால் இங்க உங்களுக்கு கண்டிப்பா சிக்கல் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈக்குவலன்ஸ் டிக்ளரேஷன் சொல்லிட்டு எகைன் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ போடுவாங்க. என்ன ஜிஓ போடுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இந்தந்த பட்டப்படிப்பெல்லாம் இந்த பட்டப்படிப்புக்கு இணையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த பட்டப்படிப்பு இத்தனை ஆண்டு காலமா இத்தனை லட்சம் மாணவர்கள் படிச்சிருக்காங்க, ஓகே, அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்களும் அரசு பணிக்கு தகுதியானவர்கள் ஆகணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு என்ன பண்ணுவாங்க, அதை அந்த கிரைட்டீரியாவை ரிவைஸ் பண்ணுவாங்க. அப்ப அதுக்கு ஒரு கமிட்டி போடுவாங்க, ஈக்குவலன்ஸ் கமிட்டின்னு பேரு. அந்த கமிட்டி போட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பட்டப்படிப்பு அந்த புதுசா அந்த பல்கலைக்கழகம் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த பட்டப்படிப்புடைய பாடத்திட்டத்தை ஆராய்ந்து, ஓகே, அது வந்து பிஏ எக்கனாமிக்ஸ்க்கு இணையா, பிகாமுக்கு இணையா, எம்எஸ்சி பிசிக்ஸ்க்கு இணையா, இப்படி என்ன பண்ணுவாங்க, ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ந்து, ஓகே, இணை, நம்ம இந்த பட்டத்தை நாம இந்த பட்டப்படிப்புக்கு இணையாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு அப்பதான் நீங்க வந்து எலிஜிபிள் ஆகுறீங்க. ஸோ அதைத்தான் அந்த மூணாவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நீங்க பாருங்க, உங்களுக்கு வந்துட்டுங்க அந்த மெமோல கிளிக் பண்ணீங்கன்னா வரும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் கவுன்சிலிங், பேரு, பேஸ் டூன்னு எல்லாம் சொல்லிட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல மூணாவது கண்டிஷன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. Persons claiming to possess equivalence of prescribed education qualification should produce evidence in the form of GO. இதுதான் அந்த ஈக்குவலன்ஸ் கமிட்டி ரிலீஸ் பண்ற ஜிஓங்க. இந்த ஜிஓ அதுலயும் பாருங்க, prior to the date of notification. இப்போ இந்த குரூப் 2 நோட்டிபிகேஷன் எப்போ வந்துச்சு உங்களுக்கே தெரியும், பிப்ரவரி 2022, அநேகமா 22ஆம் தேதின்னு நினைக்கிறேங்க. அப்போ இந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ எப்போ வந்திருக்கணும்? அந்த பிப்ரவரி 2022க்கு முன்னாடி ஈக்குவல் கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணியிருந்திருக்கணும்.
ஒருவேளை இப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இப்போ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் சில படிப்புகளை ஈக்குவலன்ஸ்னு அறிவிச்சிருந்தாலும் நீங்க இந்த நிகழ்வில் நீங்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவீர்கள். அதுதான் அந்த பாயிண்டோடைய முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இதுல ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்ல வந்து கமெண்ட் செக்ஷன்ல மெசேஜ் போடுங்க, நான் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? தென் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, இந்த கேண்டிடேட்ஸ்னுடைய செகண்ட் ஃபேஸை கூப்பிட்டுருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க எதுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அதுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. முடிச்ச உடனே அந்த இன்டர்வியூ முடிச்ச உடனே 8ஆம் தேதியே கவுன்சிலிங்க, 8/3/2024 11 மணிக்கு கவுன்சிலிங். அந்த கவுன்சிலிங்கே வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ண 1 ஹவர்லயே எல்லாம் முடிஞ்சிடும். அந்த 47 போஸ்ட்டும் முடிஞ்சிடும். அப்பவும் சில போஸ்ட் ஃபில் ஆகலைன்னா கூட அதை பேக்லாக்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த ஒர்க்கை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க கவனிங்க. என்னன்னா, the candidate who have called for oral test, phase 2 oral test cannot claim the equality with phase 1 oral candidate கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 1ல அட்டன் பண்ண ஓரல் டெஸ்ட் அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸோட நீங்க எந்த விதத்திலையும் நீங்க ஈக்குவாலிட்டியை கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அறிவிப்பு நேற்று மாலை அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஃபார்மேட் நீங்க வாங்க போறவங்க தயவு செஞ்சு இப்ப நான் சொல்ற பாயிண்ட்டை தெளிவா உள்வாங்கிக்கிங்க. நீங்க அது என்ஓசி ஃபார்மேட்டா இருக்கலாம் அல்லது பிஎஸ்டிஎம் ஃபார்மேட்டா இருக்கலாம். TNPSC என்ன ஃபார்மேட் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கானோ அது அந்த நோட்டிபிகேஷன்லயே இருக்கு. அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு போய் அதை ஃபில்அப் பண்ணி வாங்குங்க. அதை ஃபில்அப் பண்ணி வாங்கும் பொழுது அதை கையொப்பமிடக்கூடிய அதிகாரியினுடைய பதவியினுடைய சீல் இருக்கு இல்லைங்களா, முத்திரை கையெழுத்து போட்டு சீல் வைப்பார். அந்த சீல் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா ரீடபிளா இருக்கணும். பெரும்பாலும் அரசு அலுவலகங்களை கோப்புகளில் வைக்கப்படுகின்ற அந்த முத்திரைங்கிறது பாதி இம்ப்ரெஷன் விழுந்திருக்கும், பாதி இம்ப்ரெஷன் விழுந்திருக்காது. கொஞ்சம் ரீடபிளா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் கேப் இருக்கும், அப்புறம் மறுபடியும் இம்ப்ரெஷன் விழுந்திருக்கும், அப்புறம் கேப் இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கும். இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா TNPSC உங்களை மறுபடியும் நீங்க ஃப்ரெஷ்ஷா நீங்க அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி உங்களை இது பண்ணுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஸோ நீங்க இந்த பிரச்சனை எங்க வரும்னா இதுலதான் வரும், என்ஓசியில வரும், அல்லது வந்து இதுல வரும், இதுல PSTM சர்டிபிகேட்ல வரும். ஏன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட் கூட இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வித் QR கோடோட வந்துருச்சு, பிரிண்ட் அவுட் ஆன்லைன் காப்பி வந்துருச்சு. ஸோ அதுல போயிட்டு முதல் பழைய பழைய காலத்துல தான் வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து ஒரு அட்டை மாதிரி கொடுப்பாங்க, ஒரு அட்டை மாதிரி கொடுப்பாங்க. அதுல ஒரு கோபுரம் சீலை வச்சு அது அந்த சீல், அந்த கோபுரம் சீலுங்கிறதே நம்மளுக்கு முத்துத்து பார்த்தாதான் தெரியும். ஸோ டெசிக்னேஷன் சீல் சரியா வந்திருக்காது. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. இப்போ இஷ்யூ எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா வந்துட்டு PSTM certificate வாங்குறதுலயோ அல்லது உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்குறதுலயோ தான் உங்களுக்கு இஷ்யூஸ் வரலாம். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, எங்க போய் அதை வாங்குறீங்களோ அந்த அதிகாரிகிட்ட இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பொலைட்டா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த சீல் தெளிவா இருக்கிற மாதிரி பாருங்க. அப்போ அந்த சர்டிபிகேட்டை சீல் வைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 பேப்பர்ல சாம்பிளுக்கு வச்சு பார்த்து அதை படிக்க முடியுதா, கிளாரிட்டியோட இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. அந்த கொடுத்துருக்கிற ஃபார்மேட்ல வாங்கணும். கொடுத்துருக்கிற ஃபார்மேட்லயே வாங்கினாலும் அது தெளிவா இருக்கணும், ரீடபிளா இருக்கணும். தென் இந்த ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் நீங்க ஒரு செட்டு ஒரிஜினல்ஸ் அலாங் வித் ஒரு செட் எடுத்துட்டு போகணும். ஒரு செட்னா 2 காப்பி, ஒவ்வொன்றையும் 2 காப்பி, 10th mark ஷீட்டா 2 copy, 12th mark ஷீட்டா 2 copy, degree சர்டிஃபிகேட்டா 2 copy, அப்படி ஒரு செட் எடுத்துட்டு போங்க. ஓகேங்களா? தென் அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எல்லாமே அவங்க தெளிவா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேற்று TNPSC வெளியிட்டிருக்கிற அந்த அறிவிப்பை நீங்க பாத்தீங்கன்னா அவ ஒரு விஷயத்துல கரெக்டா இருக்கிறாங்கிறது புரியுது, என்ன முனைப்பா இருக்காங்கிறது புரியுது. என்ன முனைப்பா இருக்கான், இந்த ப்ராசஸை எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா ஏற கட்டிட்டு முடிச்சுட்டு நான் ஓட்டிங் போஸ்ட ப்ராசஸ கையில் எடுக்கிறதுக்கான முனைப்பு தெரியுது. இன்னும் சொல்ல போனா என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் எனில் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூ நடந்தப்ப பாத்தீங்கன்னா இப்படி போட்டாங்க. எப்படி போட்டாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மார்க் எல்லாத்தோட மார்க்கிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் விட்டாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்போ செகண்ட் ஃபேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்க் ஒரு தடவை விடுறது, அப்புறம் இன்னொரு தடவை ரேங்க் விடுற அந்த பிசினஸ் கூட இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஸ்மார்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்னா அப்படிதான் இருக்கணும். அப்படி பண்றதா டைரக்டா அவங்க இன்டர்வியூ அன்னைக்கு முடியுது, ஒரே நாள் தானே, 8ஆம் தேதியா 5ஆம் தேதி ஓரல் டெஸ்ட் வந்து 5ஆம் தேதி முடியுது. 5ஆம் தேதி ஈவினிங்கே என்ன அப்படியே டிசெண்டிங் ஆர்டர்ல போட வேண்டியது தானேங்க, அப்படியே டிசெண்டிங் ஆர்டர்ல போட்டுருவோம். அப்போ இன்டர்வியூ ஃபேஸ் 1ல வந்து பாத்தீங்கன்னா mark, main mark, interview mark அப்படின்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட்டை தனியா விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு ரேங்க் லிஸ்ட் விட்டோம். இப்போ இந்த ஃபேஸ் 2க்கு அவங்க இந்த அப்படி தனித்தனி லிஸ்ட் எல்லாம் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு எனக்கு தோணுது. இன்டர்வியூ முடிஞ்ச அன்னைக்கு 5ஆம் தேதியே உங்களுக்கு ஓவராலாக ரேங்க் லிஸ்ட்டை கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏற்கனவே TNPSC அறிவிச்சிருந்த மாதிரி மார்ச் மாச எண்டில், ஏன் அதுக்கு முன்னாடியே கூட நானூட்டிக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதனுடைய மார்க்கை ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கும் தேர்தலுடைய அறிவிப்பு தேதி, தென் கோட் ஆஃப் கான்டாக்ட், இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இதை யோசிச்சு யாரும் நீங்க இது பண்ண வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் இந்த போஸ்ட், இது எப்படிப்பட்ட போஸ்ட், இது ஒர்க் நேச்சர் என்ன, ஒர்க் பிளேஸ் எங்க இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன பயப்படுறாங்கன்னா, இது வந்து ஒருவேளை சென்னையில மட்டும்தான் பிளேஸ் ஆஃப் ஒர்க் அப்படின்ட்டா வந்து சென்னையில வந்து மாட்டிக்கூடாது. ஏன்னா சென்னையிலேயே இருக்கிறவங்க அல்லது சென்னை சுற்று வட்டார மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சென்னை ஒர்க் பிளேஸ்ங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. பட் ஒரு தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த மாதிரியான போஸ்ட்ல மாட்டிட்டாங்கன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் வரைக்கும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செக்ரட்டேரியட்ல, இப்போ செக்ரட்டேரியட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, லா டிபார்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, மற்ற ஒன் யூனிட் டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு வேலை கிடைச்சாலும் உங்களுக்கு ரிட்டையர் ஆக வரைக்கும் உங்களுக்கு செக்ரட்டேரியட் தான். நீங்க உங்க டிஸ்ட்ரிக்ட் ஓன் டிஸ்ட்ரிக்ட் போறதுங்கிறதெல்லாம் டெபுடேஷன்ல போகலாம், அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகலாம், மற்றபடி முடியாது. ஸோ அப்போ ஓன் அப்படி வந்து மாட்டிக்க கூடாதுன்னு நிறைய பேர் பயந்துட்டு கூட எடுக்காம இருந்திருக்கலாம். அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, குறிப்பா பெண்கள் வந்துட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா வந்துட்டு ஒரு விதமான ஒரு அவர்சன் இருக்கதான் செய்யுது. அதுக்காக கூட இந்த போஸ்ட் இப்பதான் TNPSC யில கொண்டு வந்திருக்கானுங்க, TNPSC பர்வியில கொண்டு வந்திருக்கான். அதனால இதை பத்தின ஐடியா யாருக்குமே பெரிய அளவுல இல்லை. அதனால இந்த போஸ்ட் வந்து இவ்வளவு போஸ்ட் பாருங்க, 47 போஸ்ட் வந்து ஃபில் ஆகாம இருக்கு. பட் உண்மை என்ன, அந்த போஸ்ட் எப்படிப்பட்ட போஸ்ட், ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கு, அதனுடைய ப்ரொமோஷன் ஹைரார்கி, ஃபர்ஸ்ட் ஹைரார்கி என்ன ப்ரொமோஷன், அதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் எவ்வளவு, அதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் என்ன, இந்த ஒவ்வொரு ஒரு ப்ரொமோஷனுக்கு இன்னொரு ப்ரொமோஷனுக்கு இடையில வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு எவ்வளவு இருக்கும், தென் வேற என்னென்ன டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் இதுக்கு வந்து மேண்டேட்டரி அப்படிங்கிறத பத்தி எல்லாமே இப்போ உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே ஒரு தனியாவே ஒரு காணொலியை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். அது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹைலி இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஏன்னா வந்துட்டு திரட்டப்பட்ட தகவல்கள், அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் பத்தி திரட்டப்பட்ட தகவல்கள் எல்லா தகவல்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இங்க எங்க வராங்கன்னு கேட்காதீங்க, ஹோம் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி செக்ரட்டேரியட்ல இருக்குது. ஹோம் டிபார்ட்மெண்டோட கண்ட்ரோல்ல தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஹோம் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், தென் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ரெஸ்ட் ஆஃப் the police டிபார்ட்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் விங்ல ஒர்க் பண்றவங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ். ஸோ அப்படி பல தரப்பட்ட அதிகாரிகளோட கன்சல்ட் பண்ணி ஏற்கனவே ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்டா அங்க ப்ரொமோட்டில வந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்ககிட்டயும் டிஸ்கஸ் பண்ணி அந்த ஒர்க் நேச்சர் என்னங்கிறத கம்ப்ளீட்டான டீட்டெயிலை வெளியே எடுத்திருக்கிறோம். ஸோ அதுக்கு தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு இன்று மாலைக்குள்ள ஈவினிங்குள்ள என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா அது இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஏன்னா உங்கள நிறைய பேர் போதும் இந்த சர்வீஸ் போதும் செட்டில் ஆயிடலாங்கிற ஒரு முடிவோடு இருப்பீங்க. உங்கள பல பேர் இல்லை இதுக்கப்புறம் நான் மேலும் நான் group1 படிக்கணும், யூபிஎஸ்சி படிக்கணும்னு ஒரு இதில் இருப்பீங்க. சில பேர் சென்னையிலேயே ஒர்க் பண்ணணும்னு நினைப்பீங்க, சில பேர் நம்ம சொந்த மாவட்டத்தில் ஒர்க் பண்ணணும்னு நினைப்பீங்க. இப்படி பலதரப்பட்ட தேவைகளோட இருப்பீங்க. அந்த அத்தனை தரப்பு போட்டித் தேர்வர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அந்த வீடியோ இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென் இப்போ கூட கெட்டு போல இந்த ஃபார்மேட்ல வாங்காத சர்டிபிகேட்ஸை வாங்குற வேலையை கரெக்டா பண்ணுங்க. இன்டர்வியூ ஒன்றும் பெரிய ஒன்று ஒரு கம்பசூத்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. Very simple interview. இன்னும் சொல்ல போனா இந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு நான் அடுத்து போற காணொலி ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அந்த காணொலி பார்த்தீங்கன்னாலே போதும். இதுக்கு மார்க் இன்டர்வியூ இதெல்லாம் தேவையே இல்லைங்க. Very all the best. So இன்னைக்கு ஈவினிங்குள்ள நான் அந்த வீடியோ அந்த காணொலியை நான் உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றேன். நன்றி, வணக்கம்.